சமீபத்தில் கூகுளில் அதிகமாக தேடப்பட்ட வார்த்தை லட்சத்தீவு. ஏன் இந்த வார்த்தை அதிகமாக தேடப்பட்டுருச்சு அப்படின்ற பார்த்தோம்னா வந்து பிரதமர் மோடி அங்கே போயிருந்தார். அது தொடர்பான ஒரு புகைப்படங்களை அவர் வெளியிட்டிருந்தார். வெளியிட்டு அந்த லட்சத்தீவின் அழகையும் அதோடைய இதையும் வர்ணிப்போடு அது வெளியிட்டிருந்தார். இது சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய ஒரு வைரலாக போச்சு. இந்த வைரலானது இல்லாமல் என்ன ஆயிடுச்சுன்னா, கூகுள் எல்லா மக்களும் வந்து லட்சத்தீவு தேட ஆரம்பிச்சாங்க. தேட ஆரம்பிச்சோன்னா நம்மளுடைய அந்த அண்டை நாடாக இருக்கக்கூடிய ஒரு சில இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய ஒரு நாடுன்னு மாலத்தீவு நாட்டுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா வந்து சுற்றுலாத்துறையை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த நாடு வந்து இன்றைக்கி வந்து பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான விஷயமா லட்சத்தீவு வந்து வளர்ந்துச்சுன்னா, சுற்றுலா வளர்ந்துச்சுன்னா வந்து தன்னுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும். ஏன்னா அதிகமான வந்து பயணிகள் போகக்கூடிய, சுற்றுலா பயணிகள் போகக்கூடியவர்னா இந்தியாவிலேருந்து தான் போகிறாங்க. அப்படி இருக்கும்போது தன்னுடைய வன்மத்தை வந்து தன்னுடைய மூன்று அமைச்சர்கள் மூலமாக கக்கியிருக்குன்னு சொல்லலாம். இந்த மூன்று அமைச்சர்களும் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் வந்து அப்துல் மஹூப் மஜீத், அவர் இளைஞர் நலன் மற்றும் இணை அமைச்சராக இருக்கார். மரியம் ஷைனான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெண் அமைச்சர், இன்னொரு பெண் அமைச்சர் வந்து மால்ஷா ஷெரீப். இந்த மூணு பேருமே வந்து வெவ்வேறு விதமான கருத்து இருக்காங்க. இதை மால்ஷா ஷெரீப்னு சொல்கிறோட கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசத்தக்கமாக இருக்கும். மோடி மரதாபாத் சொல்லிட்டு ஒரு தன்னுடைய வெறுப்பை உமிழ்ந்திருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெறுப்பை உமிழ்ந்தவொடனே வந்து அந்த சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய கண்டனம் எது எழுப்பப்பட்டு பாய்காட் ஆகுது, பாய்காட்னு உள்ள மாலத்தீவிற்கு சுற்றுலா செல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு கோஷமே எழு எழுப்பப்பட்டிருது. இதன் காரணமாக என்ன பார்த்தீங்கன்னா பல புக்கிங்கள் எல்லாமே கேன்சல் ஆகப்பட்டிருக்கு. ஏறக்குறைய மாலத்தீவு அரசாங்கமே வந்து ஒரு அதிர்ச்சிக்குள்ளாயிடுச்சு. இவ்வளோ பெரிய ஒரு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தணும்ன்ட்டு நினச்சி கூட பார்க்கல. நினச்ச உடனே என்ன பண்ணால் தன்னோட தலைவர் சுதாரிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மூன்று அமைச்சர்களை வந்து இடைக்கால நீக்கம், அதை சஸ்பெண்டட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இடைக்கால பதவி நீக்கம் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு ஒரு கருத்தை வெளியிடுறாங்கன்னா இவங்க சொன்ன கருத்துக்கும் மாலத்தீவு அரசின் கருத்துக்கும் எந்த ஒரு இதுக்கும் உடன்பாடு கிடையாது, அது அவரோட சொந்த கருத்து. மேலும் இந்த மண்ணில் பொறுத்த வரைக்கும் பிற நாட்டு தலைவர்களை பற்றி விமர்சிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, மேலும் வந்து சமூக வலைதளங்களில் இந்த மாதிரி ஒரு கருத்தில் யார் பதிவிட்டாலும் அவர்கள் மேல் கடுமையான நடவடிக்கை எடுப்புன்னு சொல்லிட்டு அந்த அரசினருடைய பிரதம அதிபராக இருக்கக்கூடிய மசீத் அசூத் சொல் சொல்கிறாரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பிரதமர் மோடி ராகுல் பார்க்கணும் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சின்ன ஒரே ஒரு வீடியோ, ஒரு குட்டி ஒரு வீடியோ, அது சமூக வலைதளத்தில் அவர் போட்டார். ரொம்ப பெருசாலாம் அப்படி ஒரு பீச் அப்படி சுற்றினார், அப்படி கொஞ்சம் அந்த லட்சத்தீவினுடைய அழகை ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு முப்பது செகண்ட் இருக்குமா அந்த வீடியோ, அவ்வளோதான் அவ்வளோதான் போட்டார்.
ஆமாம், அவ்வளோதான் இருந்து
அவர் வந்து பல கிலோமீட்டர்கள் நாடு முழுக்க நாலாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே நடந்தே போனார்.
கிட்டத்தட்ட நாலாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே வரும்.
முப்பது செகண்ட் வீடியோ எடுத்து போட்டவர். போட்ட உடனே இன்றைக்கி வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு நாடே அரண்டு போய் அதற்கு பல விளைவுகள் நடந்து இன்றைக்கி சரணாகதியும் அடைந்து விட்டது. ஆனால் இவர் பல லட்சம் கிலோமீட்டர், பல ஆயிரம் கிலோமீட்டர் நடந்தார். நடந்ததில் ஏற்கனவே இருந்த மாநிலங்களும் அவங்க கையை விட்டு போச்சு,
கூட இருந்து பல பேர் இறந்து விட்டார்கள்.
இறந்தும் போயிட்டாங்க. இதான் நடந்திருக்கு. அப்போ ஒரு ரியல் சிங்கம் ஒரு ரியல் நரிக்கு இதுதான் வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம்.
இதில் ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியிருக்க முக்கியமாக என்ன அப்படின்னா, மாலத்தீவு அண்டு லட்சத்தீவு. பிரதமர் மோடி அவர்கள் லட்சத்தீவுக்கு போய் அவர் இந்த வீடியோவை வெளியிட்ட உடனே இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரபலங்கள் எல்லாருமே ஏன்னா முடிவெடுத்துட்டாங்க, நம்ம நாட்டில் இவ்வளோ நல்ல ஒரு டூரிசம் இருக்கும் பொழுது, இவ்வளோ அழகான ஒரு பீச், இவ்வளோ அழகான ஒரு இடம், இதை விட்டுட்டு நான் ஏன் அடுத்த நாட்டுக்கு போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு மனப்போக்கில் எல்லாரும் லட்சத்தீவை வந்து போகணும் அப்படின்னு சொல்லி கூகுளில் அதிகமாக தேடப்பட்ட வார்த்தையாக இருந்தது நீங்கள் சொன்னது மாதிரி. இந்த நிலையில தான் மாலத்தீவு வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு அம் ஒரு தேவையில்லாத ஒரு வேலையை இன்றைக்கி அவர்கள் செய்ய முற்பட்டார்கள். ஆனால் அந்த செஞ்ச உடனேயே அதற்கான பலனையும் மாலத்தீவு இன்னைக்கு அனுபவித்து விட்டது. அங்கே தான் நம்ம பார்க்கணும். பாருங்க, மாலத்தீவுக்கும் நமக்கும் இடையில நட்புங்கிறது ஒரு நீண்ட கால நெடிய ஒரு நட்பு தான். மாலத்தீவுக்கு இந்தியா செய்திருக்கக்கூடிய உதவிகள் அப்படிங்கிறது ஏராளம். இன்னைக்கு இந்தியா இல்லை அப்படின்னா மாலத்தீவு கிடையாது. ஏன்னா இந்தியாவிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை நம்பி தான் இன்னைக்கு மாலத்தீவு இருக்கிறது. ஏன்னா மாலத்தீவுக்கு தான் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் போவதுங்கிறது ஒரு வழக்கம். ஏன்னா அது ஒரு அழகான ஒரு தீவு அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை அதுக்கு. ஆனால் அதே நேரத்தில் இதை மாலத்தீவுக்கிட்ட அங்கே வந்து மிகப்பெரிய வந்து டிஃபென்ஸ்க்கான பயிற்சிகள் கொடுத்தது இந்தியா தான். அதுக்கப்புறம் பல ப்ராஜெக்ட் இன்றைக்கி எஜுகேஷனாக இருக்கலாம், இல்லை அவங்களோட ரோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் டெவலப்மெண்ட்டாக இருக்கலாம், இந்த மாதிரி ஃபுட் செக்யூரிட்டி, இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள், அவங்களுடைய செக்யூரிட்டி பல நூறு டாலர் பல கோடி டாலர்களை வந்து இந்தியா வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
பல கோடி டாலர்கள்.
ஆனால் இல்லை இந்த மாதிரியான நிலையில் கூட இன்றைக்கி வந்து மாலத்தீவு வந்து இப்படி ஒரு ரியாக்ஷனை அவங்க கொடுக்க உடனே இங்கே இருந்தக்கூடிய இந்தியர்கள் அனைவரும் கொதித்து எழுந்து அதற்கு ஒரு சரியான பதிலடியை இன்றைக்கி கொடுத்திருக்கிறார்கள். எப்படி நீங்கள் வந்து எங்கள் நாட்டை வந்து நீங்கள் கேவலமாக பேசலாம், எங்கள் பிரதமரை நீங்கள் எப்படி இப்படி பேச முடியும்? ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது. இதுக்கு வந்து அதிகமான அளவில் வந்து இங்கேருந்து புக் பண்ணி மக்களை அனுப்பக்கூடிய ஒரு புக்கிங் மையம் ஈஸி ட்ரிப், நம்மளுடைய என்னது நம்ம நம்ம இங்கே ஃபேமஸாக இருக்கக்கூடிய my trip, make my trip இதெல்லாம் இருக்குல்ல, அது போல் ஈஸி மேக் ட்ரிப்பா ஈஸி my trip அந்த மாதிரி அந்த தளம் அவர்கள் உடனடியாக புக்கிங்கை நிறுத்தியிருக்கிறார்கள்.
Make my trip,
அது மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் ரூம் வந்து அங்கே வந்து புக்காக இருந்தது, அத்தனையும் கேன்சல் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் டிக்கெட்டுக்கு மேலே கேன்சல் பண்ணியிருக்காங்க. இதை தவிர மிகப்பெரிய பிரபலங்கள் சச்சின் தெண்டுல்கர், Akshay Kumar இது போன்றவர்கள், இப்போ இன்னும் சொல்லப்போனால் அமிதாப் பச்சன் அவர்களும் கூட நான் லட்சத்தீவு புக்காக நாங்கள் ப்ரமோட் பண்ண போகிறோம் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க.
Akshay Kumar,
இவர்களாமும் கூட இன்றைக்கி மாலத்தீவை வந்து பாய்காட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போடக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா, தேவையே இல்லாமல் லட்சத்தீவு நம்மளுடைய நாட்டினுடைய ஒரு சுற்றுலாத்துறையையும் அவர்கள் கேவலப்படுத்தியும் போட்டார்கள். அதில் நாட்டையும் கேவலப்படுத்தினார்கள், பிரதமர் மோடியும் கேவலப்படுத்தினார்கள்.
ஒரே நேரத்தில் இந்த விஷயம் வந்த உடனே இதை எதிர்த்து இந்த நாடு வந்து இன்றைக்கி ஒரு சரியான பதிலடியை கொடுத்திருக்கிறது. அடுத்ததால் பார்க்க வேண்டியது, மாலத்தீவு வந்து சுனாமி வரைக்கும் கூட நம்ம நாட்டினுடைய ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி நாடாக, இணக்கமான ஒரு நாடாகத்தான் இருந்தது. அதற்கு பிறகு அந்த நாட்டில் அங்கே வந்து லக்ஷரி தொய்பாவினுடைய ஒரு ஆதிக்கம் அங்கே வன் வர தொடங்கியது. அந்த லக்ஷரி தொய்பாவினுடைய ஆதிக்கத்தினால அங்கே அடிப்படைவாத இஸ்லாமிய வஹாபிசம் அங்கே வளர தொடங்கியது. அதற்கு அப்புறத்துல தான் மாலத்தீவினுடைய போக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய இதிலிருந்து மாற தொடங்கியது. ஆனால் அந்த நேரத்தில் ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ் அரசாங்கம். இதையெல்லாம் கண்டும் காணாமல் இருந்தார்கள். இதை சரிப்படுத்த வேண்டிய ஒரு அரசாங்கம், அன்னைக்கு இது பண்ண வேண்டிய மத்திய அரசாங்கம் அதை கண்டு கொள்ளாமல் இருந்தார்கள். இன்னைக்கு என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தா, சைனாவை ஆதரிக்கக்கூடிய ஒரு பிரசிடெண்ட்டு தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு அந்த மாலத்தீவினுடைய பிரசிடெண்ட்டாக ஆகியிருக்கிறார். இப்போ அடுத்ததாக அவர் சைனா போக போகிறார். ஆனால் அந்த நிலையில கூட நீங்கள் நல்லா பார்க்கணும். இப்போ அந் இப்போ இன்னைக்கு மாலத்தீவினுடைய நிலை என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி இந்தியா விட்டால் மொத்தமாக சைனா சைனாக்கு எழுதி கொடுத்துட வேண்டியதான் மாலத்தீவு. அந்த நிலையில் தான் இன்றைக்கி மாலத்தீவு இருக்குது, சைனாட்ட மாட்டிகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கி அவன் சைனாவை தான் ஆதரிக்கக்கூடிய ஒரு பிரசிடெண்ட் அவங்க தான் இருக்காங்க. இருந்தும் கூட பிரதமர் மோடியை விமர்சித்த உடனே, இந்திய நாட்டை விமர்சித்த உடனே, அதற்கு இந்தியர்கள் பதிலடி கொடுத்த உடனே இப்போ அந்த நாடு எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னா, இதில் இருக்கக்கூடிய ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தங்க வந்து பேசும் பொழுது ஃபார்மலாக மன்னிப்பு கேட்கணும் இந்த நாடு, இவ்வளோ நாள் வந்து நம்ம ஃப்ரெண்ட்லி நாடாக இருந்திருக்கோம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நம்மளை அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பேசியிருக்காங்க. இத்தனைக்கும் நான் சொல்வது சைனாவுக்கு ஆதரவான ஒரு போக்கு அங்கே இருக்கிறது. ஒரு வஹாபிச மனநிலையில் அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இவங்க இந்த கமெண்ட்டே போட்டாங்கன்னா, இந்தியா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு ஸோ இதை எல்லாத்தையும் சுட்டி பண்ணி தான் இவங்க போட்டது, இந்த அமைச்சர்கள் போட்டது. ஆனால் அந்த நிலையில் கூட இதை உடனடியாக செய்ய செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, இது இந்த சூழ்நிலை இந்தியாவில் எப் அதாவது ஹை கமிஷனில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா, உடனடியாக ஹை கமிஷன்லேருந்து வரவழைக்கப்பட்டு சரியாக ஐந்தே ஐந்து நிமிடங்கள் மட்டும் ஹை கமிஷனர் அங்கே பேசப்பட்டிருக்கிறது டிப்ளமேட்டிட்ட. ஆனால் என்ன பேசப்பட்டது, என்ன நடந்தது என்று தெரியாது. ஒருவேளை கனடாவிற்கு கொடுக்கப்பட்ட மெசேஜ் தான் இவர்களுக்கும் கொடுக்கப்பட்டதா தெரியாது. அதுக்கிடையில் இங்கே மக்கள் எல்லாம் சில பத்திரிகைகள்லாம் வெளிநாட்டு வெளியுறவு கொள்கை தோற்று போய்விட்டது, இந்தியா வந்து அதனால தான் மாலத்தீவை இப்படி அசிங்கப்படுத்தி விட்டது அப்படின்னு எல்லாம் இங்கே பேசுகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்த உடனே அதற்கு இப்படிப்பட்ட மொத்த நாடே பொங்கி எழுந்து, இன்றைக்கி சொல்லப்போனால் பாலிவுட்டு, அதை தவிர வந்து பிரபலங்கள், அதாவது ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரியான பிரபலங்கள், அதை தவிர சாதாரண மக்கள், அங்கே போகணும்னு நினைக்கக்கூடிய ஆர்வலர்கள், அந்த மக்கள் இவ்வளவு பேரும் அதுக்காக பொங்கி எழுந்து வந்து இதற்கு எதிர்ப்பு குரல் கொடுத்திருக்கிறார்கள்.
ஆனால் இவங்க சொல்கிறாங்க வெளியுறவு கொள்கை தோற்று போய்விட்டதாம். இது எல்லாம் நடந்த உடனே அவன் உடனே அடிபணிஞ்சிட்டான். மூணு மினிஸ்டர் உடனே சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் அஃபீஷியலாக கூட இதற்காக ஒரு கடிதம் அனுப்பி அது எழு போடப்பட்டு மெசேஜ் போடப்பட்டு டெலீட் செய்யப்பட்டதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. அது நமக்கு தெரியல. எதிர்கட்சி தலைவர் இல்லை மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு இதை சொல்கிறார்கள். ஆளும் இப்போ இருக்கக்கூடிய கட்சி வந்து இதுக்கும் அரசாங்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுங்குகிறார்கள். இவ்வளவும் நடக்கிறது. இதுவரை இந்த மாதிரியாக என்றாவது ஒரு விஷயம் நடந்திருக்குமா இந்த மண்ணில்? இஸ் ஒன்று, இந்த துலுக்க படையெடுப்பு அப்படிங்கிறது வந்து நாடு முழுவதும், அதாவது உலகம் முழுவதும் எல்லா இடத்துலையும் இந்த துலுக்க படையெடுப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு. அப்போ எங்கெல்லாம் இந்த துலுக்க படையெடுப்பு அப்படிங்கிறது வந்து அங்கே முழுமையாக நடந்திருக்கோ அந்த பகுதியை அவர்கள் துலுக்கர்களாக மாற்றி இருக்கிறார்கள். அது துலுக்க நாடாக மாறி இருக்கிறது என்பது வரலாறு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகள் நம்ம நாட்டு மேலே படையெடுத்திருந்தும் கூட நம்ம நாட்டில் இன்னும் கூட வந்து நம்ம நாடு இந்து நாடாகத்தான் இருக்கிறதே தவிர இன்னும் நம்ம நாடு துலுக்க நாடாக மாற்ற முடியவில்லை. அவர்களால் முழுவதுமாக அதை செய்ய முடியவில்லை. இந்த துலுக்க பயங்கரவாதத்திற்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகளே பயப்படக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இருந்தும் கூட இன்னும் கூட இந்த ஜிஹாதி பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடி கொண்டிருப்பது நம்ம நாடு மட்டும்தான், வெற்றி பெற்று கொண்டிருப்பதும் நம்ம நாடு மட்டும்தான். அந்த வகையில் இன்னைக்கு மாலத்தீவு காட்டக்கூடிய இந்த ஜிஹாதி, இதுவும் ஒரு வகையில் ஒரு விதமான ஜிஹாதியினுடைய ஒரு வெளிப்பாடு தான். அதையும் கூட இன்னைக்கு நம்மால் தான் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதை நம்ம இதில் பார்க்கணும். இன்னொன்று, எந்த ஒரு தலைவருக்கும் இந்த மாதிரியான ஒரு மரியாதை என்பதோ இந்த மண் இந்த இந்தியாவில் இந்த வரைக்கும் எந்த ஒரு பிரதமருக்கும் இப்படிப்பட்ட ஒரு ஒரு அங்கீகாரம் கிடைத்ததில்லை. உடனடியாக அதற்கான பதிலை யாரும் கொடுத்ததில்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இதுதான் உண்மையான ஒரு லீடர்ஷிப்புக்கான ஒரு அடையாளம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கலைஞர் நூறு நடத்திட்டு இருந்தாங்களே, அது ஒரு லீடர்ஷிப்புக்கான அடையாளம் கிடையாது. அந்நிய மண்ணில் ஒரு வார்த்தை பேசிவிட்டார்கள் என்பதற்காக அந்த நாட்டையே புறக்கணிப்போம் என்று ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே போட்டு அந்த நாடு அரசாங்கங்கள் பேசலை. இவர்கள் இங்கேருந்து பிரதமர் மோடி எந்த ஸ்டேட்மெண்ட்டும் இதை எதிர்த்து பதில் சொல்லலை, இல்லை வெளியுறவு தொழில் துறை அமைச்சர் வந்து கண்டனம் தெரிவித்து அறிக்கை கொடுக்கல. அந்த நாடு தானாக பதிந்தது. எந்த இந்த நாட்டு மக்களினுடைய எதிர்ப்புக்காக பதில் அஞ்சி பணுங்கியது. அதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. அப்படிப்பட்ட ஒரு வல்லமையான வலிமையான ஒரு தலைவனை இன்னைக்கு இந்த நாடு பெற்றிருக்கிறது. இன்னும் இவருடைய கரங்களை வலுப்படுத்துவோம், இந்தியாவை வெற்றி பெறச் செய்வோம்.